வணக்கம் நண்பர்களே, ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு, BDO ஆஃபீஸ் வேலைவாய்ப்பு. த தகுதி பார்த்தீங்கன்னா வந்து எயித்து, சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து பதினஞ்சு வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பணியிடம் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு. கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ஜாப் சம்மந்தமான ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்படி கூட தெரியும்னா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்களை பற்றி நான் வந்து இந்த வெப்சைட் ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நேராக அந்த வெப்சைட்டில் வந்துடலாம். வெப்சைட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா ஜாப்போட ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருப்போம். ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, லாஸ்ட் டேட் எப்போ, அதே மாதிரி உங்களோட எஜுகேஷன் தகுதி என்ன, அந்த மாதிரி எல்லாமே இங்கே தெளிவாக கொடுத்துருப்போம். அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இந்த ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம தெளிவான முறையில் எழுதி கொடுத்துருப்போம். அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாப்போட நீங்கள் வந்து ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி எங்கே அனுப்பணுமோ அதோட அட்ரஸ்லாம் அங்கே கொடுத்துருப்போம். கீழே ஃபார்மும் நம்ம கொடுத்துருப்போம். கீழே பார்த்தீங்கன்னா கிளிக் ஹியர்னு இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு செகண்ட்லேயே டவுன்லோட் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பிடிஎஃப்ல இருக்கும். ஜஸ்ட் இதை நீங்கள் உங்களுடைய பிடிஎஃபாக வந்து ஓப்பன் பண்ணிக்காங்க. இது கவர்மெண்ட்லேருந்து கொடுத்த அந்த ஃபார்ம் தான் இருக்கும். இதில் ஏதாச்சும் நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியதுன்னா இங்கே தான் நம்ம கொடுத்துருப்போம். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ண வேண்டியிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய புகைப்படத்தை வைக்கணும், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ. அதுக்கப்புறம் உங்களுடைய பெயர் வைக்கணும், தந்தை பெயர், பாலினம், பிறந்த டேட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ நிலையான முகவரி, நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த முகவரி வந்து நீங்கள் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கைபேசி, ஆதார் அட்டை எண்ணு, கல்வி தகுதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய காஸ்ட், உங்களுடைய மதம் என்னமோ அது கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு கீழே உங்களுடைய சைனை போட்டுருங்க. சைனை போட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த அட்ரஸ்க்கு நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம கொடுத்துருக்கோம் தெரியுமா, அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ஃபோட்டோ அனுப்புகிற மாதிரி இருக்கும். கீழே இன்னொரு ஃபார்ம் இருக்குது, இதையும் நீங்கள் ஃபில் பண்ணிக்காங்க. ஜஸ்ட் அதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் எந்த வேலையோ அது நீங்கள் எந்த ஜாப்புக்கு போகிறீங்களோ அது ரிலேட்டிவான ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணிக்காங்க. ஓகேவா? நீங்கள் ஓட்டுநருக்கு போனீங்கன்னா ஓட்டுநருக்கு போங்க. இல்லை நீங்கள் ஆஃபீஸ் வேலைக்கு போகிறதா இருந்தால் நீங்கள் ஆஃபீஸ் சம்மந்தமான அந்த ஃபார்மும் ஃபில் பண்ணிக்காங்க. உதவியாளர் உதவியாளர் வேலைக்கு போனீங்கன்னா, அலுவலக உதவியாளர் போனீங்கன்னா, ஸோ அதே மாதிரி நீங்கள் பார்த்து ஃபில் பண்ணிக்காங்க. பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு நம்ம வெப்சைட்டில் ஒரு அட்ரஸ் கொடுத்துருங்க தெரியுமா, அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணிடுங்க. அந்த அட்ரஸ் இவங்களும் இங்கே கொடுத்துருப்பாங்க தெளிவான முறையில். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்கள் லிங்க் கொடுத்துருக்கோம், மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.